ஒவ்வொரு தொழுகையையும் எல்லா அமல்களையும் வல்ல ரஹ்மான் பொருந்தி கொள்வானாக என்ற துவாவோட அல்ஹம்துலில்லாஹ் இருபெரும் விழாவில இன்ஷா அல்லாஹ் கல்வியின் சிறப்பை பத்தி, அதாவது பயனுள்ள கல்வியை பத்தி சில தகவல்களை உங்க முன்னால பேச அல்லாஹ் தஆலா நாடி இருக்கான். சொன்னபடி நாங்களும் கேட்டபடி நீங்களும் வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்மளுடைய இளைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நம் குடும்பத்தாருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வியை பத்தி பெரும் புரட்சியே பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து சகாபாக்கள் மத்தியில உட்கார்ந்து இருந்தாங்கண்டா அவங்க நாவல வர்றது எல்லாமே கல்விதான், அவங்க செயலெல்லாம் கல்விதான், அவங்களுடைய நடத்தையெல்லாம் கல்விதான். அந்த அடிப்படையில தான் நம்மளை வாழ சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. கல்வி என்ற ஒரு மனிதனை அறிமுகப்படுத்துவதே அவனுடைய கல்வி மட்டும்தான். கல்வி கற்றவர்கள் எங்க போனாலும் சிறப்படைவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. அப்ப அந்த கல்வியை பயனுள்ள கல்வியாக, ஏன்னா அல்லாஹு தாலா குரான்ல செல்வத்தை ஹைருங்கிறான். ஆனா கல்வியை பத்தி சொல்லும் போது ஹைரன் ஹபீராங்கிறான். செல்வம் நல்லதுதான், ஹைர் அப்படிங்கிறது நல்லதுதான், ஆனா ஹைர் பெரிய ஹைருங்கிறான் கல்வியை பத்தி. அப்ப அந்த கல்வி நம்மளுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம உள்ளத்துல பதியுது, நம்ம பிள்ளைகளை எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தி அனுப்புறோம் அப்படிங்கிறத அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மனதுல பதிஞ்சு நாமளும் கல்வி மேல தேட்டம் உள்ளவர்களாக இருக்கணும். ஒரு பிள்ளை கருவுல உருவானதுல இருந்து கபருல போறது வரைக்கும் கல்வியின் தேவை நம்மளுக்கு அவசியம். கல்வி இல்லாத மனிதர் உலகத்துல வாழ்வதற்கு எல்லா விஷயத்திலையும் சிறந்த மனிதராக ஆக முடியாது. அல்லாஹு தஆலா எல்லா படைப்புகளையும் சிறந்த படைப்பா தான் படைச்சிருக்கான். ஆனா மனிதனை மட்டும்தான் அல்லாஹ் சிறந்த படைப்புன்னு சொல்றான். சத்தியமிட்டு சொல்றான், உங்களை நான் அழகா படைத்திருக்கேன். என் வந்து வானத்தை பார்த்து வானத்தை நான் அழகா படைச்சிருக்கேன்னு நல்லா சொல்லல, பூமியை படைச்சிருக்கேன்னு சொல்லல. ஆனா மனிதனை மட்டும் என்ன சொல்றான்? வத்தீனி வ செய்தூனி வத்தூரி சீனீன ஹாதல் ஃபலதில் அமி லகது ஹலக்குனல் இன்சான அஹ்சனி தக்வீம். உங்களை நாங்கள் நாலு பெரிய இடங்கள்ல சத்தியமிட்டு சொல்றான், உங்களை நாம் அழகாக படைத்தோங்கிறான்.
அல்ஹம்துலில்லாஹ், அழகா மட்டும் படைக்கல, சிறந்த படைப்பாகவும் படைச்சிருக்கான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கல்வியின் அறிவை அதிகப்படுத்தி அந்த கல்வியின் மூலமாக இருப்பதை பார்த்த மலக்குமார்கள் அனைவரையும் சஜிதா செய்ய வச்சானே. அப்ப கற்றதுக்குள்ள மகிமை தானே அது. இன்னைக்கு நம்ம பெண்களாகப்பட்ட நம்ம என்ன செஞ்சிரோம், நான் க- படிச்ச வரைக்கும் போதும், ஆனா உலக கல்வியில நம்ம கொடுக்கக்கூடிய ஆர்வத்தை மார்க்க கல்வியில நம்ம கொடுக்கிறோமா அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்தோம்னா இரண்டு கல்வியுமே நம்மளுக்கு தேவைதான், இரண்டுமே. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மார்க்க கல்வி, இது உலக கல்வின்னு நம்மளுக்கு பிரிச்சு கொடுக்கவே இல்லை. கல்வி பலனுள்ள கல்வி, பலனற்ற கல்வி. எந்த கல்வி கற்றாலும் அதை நம்ம பலனுள்ளதாக ஆக்கிக்கிட்டோம்டா இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் வெற்றியாளர்களாக ஆகலாம். பிள்ளைகளையும் நம்ம என்ன செய்யலாம், அந்த வரிசையில வாழ வைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்க வல்ல ரஹ்மான் ஆக்கி தரணும்னு துவா செய்யக்கூடியவர்களாக இருப்போம்.
எங்கும் நிறைந்தோனே இரு கரம் ஏந்துகிறேன்.
இப்ப மனிதனை எதுக்கு சிறந்த சிறப்பு அப்படின்னு நல்லா சொல்றேன்டா, மனிதன் கற்றுக்கொள்வதனால கற்றுக் கொடுப்பதினால, இந்த ரெண்டு இருப்பதனாலதான் மனிதன் சிறந்தவன் அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப மத்த படைப்புக்கெல்லாம் சிறப்பு இல்லையா அப்படின்னு பார்த்தோம்டா, எல்லா படைப்புட்ட இருந்தும் நாம பாடம் கற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக தான் இருக்கோம். எப்படி எல்லா படைப்புட்ட இருந்து பாடம் கத்துக்கிறோம் அப்படின்டா, காகத்திட்ட இருக்கக்கூடிய பண்பு பத்து பண்பு நம்மள்ட்ட வந்துட்டா நம்ம பெரிய மகானா ஆயிரலாமா. காக்காட்ட நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? அது காக்கா நம்ம வச்சோம்டா காக்கான்னு கூப்பிட்டா வந்து சாப்பிட்டுட்டு போகும், அது மட்டும் தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். அதுகிட்ட இருக்கிற நல்ல பண்பு பத்து பண்பு நம்ம அதை அறிஞ்சுக்கிட்டோம்டா நம்ம மகானா மாறிடலாமா. சுபஹானல்லாஹ். அந்த அது என்ன அது என்ன பத்து பண்பு அப்படின்னா நேரம் கருதி நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். முதல் விஷயம் என்ன தெரியுமா? அது நாகரிகம் தெரிஞ்சது. காகம் நாகரிகம் தெரிஞ்சது. அதோடைய ஜோடியோட இணைகிறது எங்கேயும் யாரும் பார்க்க முடியாது. காகத்தை இருக்கக்கூடிய பெரிய நாகரிக பண்பு இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த பண்பு இருக்கா? ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். அடுத்தது, காகம் தன்னுடைய கூட்டுக்கு வரும்போது குளித்து விட்டு வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, நீங்க வெளியே எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்த பிறகு உங்களுடைய கை கால்களை கழுவிக்கங்க, அதை ஒளி செஞ்சுக்கோங்க. இந்த பண்பு நம்மள்ட்ட இருக்கா? காகத்திட்ட இருக்கு. குளிச்சுட்டு தான் அதோடைய கூடுக்கு வருமா. சுபஹானல்லாஹ். இரண்டாவது பண்பு. மூணாவது பண்பு, காகம் தனித்து இருப்பதை விரும்பாது, அதோடைய இனத்தோட சேர்ந்து இருப்பதை விரும்பும். என்ன செய்யும், ஏதாவது ஒண்ணு ஒரு ஒரு காகத்துக்கு ஏதாவது அடிபட்டுட்டா கத்தி எல்லாரையும் அவங்க அவங்க ஃபேமிலியவே கூப்பிட்டு அந்த பிரச்சனையை சால்வ் ஆக்கும்.
அப்ப இது மூணாவது பண்பு. நாலாவது பண்பு காகம், காகத்திட்ட இருக்கிற பண்பு, தன்னுடைய கூட யாராவது உடைச்சிட்டாங்கண்டா அதே மாதிரி கூடு கட்டி பிடிக்கிறது வரைக்கும் அந்த கூட்டுல போய் உக்காந்துக்கிறோமா. அதோடைய கூட யாராவது உடைச்சிட்டா, காகத்துகளுக்குள்ள மற்ற பறவைகள் வந்து உடைச்சிட்டா அந்த பறவைகளுடைய இடத்துல போய் இருந்துகிட்டு எனக்கு அதை கட்டி தந்த பிறகுதான் நான் போவேன்னு இருந்துக்கிறோமா. அதோடைய சுயமரியாதை. அப்ப அந்த காகம் அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு நேரமும் அந்த கா முதல் மனிதன் உலகத்திலேயே மனிதனுக்கு ஜனாசா எப்படி அடக்கம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது யாரு? காகம் தானே. மனிதனுக்கு பாடம் சொல்லி கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா அனைத்து விலங்கினங்களையும் படைச்சிருக்கான். மனிதன் பாடம் கற்றுக்கொள்ளணும், அந்த பாடத்தை கொண்டு அடுத்தவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். அந்த வரிசையில வாழக்கூடியவர்கள் தானே. எறும்பை எடுத்துக்கங்க, தன்னுடைய வெயிட்டை விட இருபது மடங்கு வெயிட்டை அது தூக்குமா எறும்பு. அதோடைய வெயிட் எவ்வளவு இருக்கோ அதை விட இருபது மடங்கு வெயிட்டை அது இழுத்துக்கிட்டு போகும். மனிதன் ஒரு அஞ்சு கிலோ தூக்கிட்டு வர முன்ன அசு குசுன்னு வந்து உட்காருவான். இப்ப ஏன் வெயிட்டுக்கு எதையாவது தூக்கிட்டு போங்கன்னு என்னை சொன்னா தூக்கிட்டு போவானா? முடியாதுன்னு சொல்லிடுவோம். அப்ப அந்த எறும்பு என்ன செய்யுமா? அதோடைய சுறுசுறுப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, வெயில் காலங்கள்ல தன் தானியங்களை சேர்க்குமா. மழை காலத்துல வெளியே வந்தா அது நசுங்கிடும் இல்லையா? அப்ப அந்த வெயில் காலத்துல சேர்க்கும் போது என்ன செய்யுமா? அந்த அரிசியோ நெல்லோ அது எந்த பொருள் எடுத்தாலும் அது முனைய உடைச்சிட்டு தான் வைக்குமா. காரணம், கொஞ்ச நாள் ஆனா முளைச்சு வந்துடும். அது முளைச்சு வந்துட்டு அதுக்கு யூஸ் ஆகாது. அது வச்சிருக்கிற இடத்துல இருந்து முளைச்சு வரக்கூடாது அப்படின்னு என்ன செய்யுமா? அந்த அதோடைய அந்த மூக்கை உடைச்சிட்டு வைக்குமா. அப்ப இந்த அறிவு அதுக்கு சொல்லி கொடுத்தது யாரு? இன்னைக்கு மனிதன் சேமிக்கிறான். எறும்பு சுறுசுறுப்பாக எறும்புட்ட இருந்து சுறுசுறுப்பை பார்க்கக்கூடிய மனிதன் அதே நேரத்துல சேமிப்புல அதுகிட்ட இருந்து நம்ம கத்துக்கொள்ளக்கூடியது என்ன இருக்கு? அதோடைய சேமிப்பு, அதோடைய இனத்தை ஒன்று சேர்க்கிறதுக்காக வேண்டி எல்லாரையும் சேமிச்சிச்சு. குரான்ல இடம் பெற்றுச்சு. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்கன்னு என்ன செஞ்சு எறும்பு தன்னுடைய இனத்துக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்துச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நான் நபி தானே, நான் உங்களை கொன்றுவானா அப்படின்னு சொல்லையில அது சொல்லுச்சு, நீங்க கொன்றுவீங்க நான் பயத்துல இல்ல, உங்களுடைய ஆடம்பரத்தை பார்த்து என் இனம் வந்துடக்கூடாதுன்னு நான் சொன்னேன். மனிதர்களுடைய ஆடம்பரத்தை பார்த்து என் இனம் பழகிற பழகிடக்கூடாது, நீங்க தெரியாம மிதிச்சு அந்த பாவத்துக்கு நீங்க ஆளாயிடக்கூடாது. நான் எச்சரிக்கை செஞ்சேன். எறும்பு தன்னுடைய இனத்துக்கு எச்சரிக்கை செஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம இனத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? மார்க்கம்ங்கிற பெரிய கேடயத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கானே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை பெற்றுக்கொண்ட நாம அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி உபகாரம் செய்யணுமே, இந்த கல்வியை கொண்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்?
கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீர் துப்புவதில் இருந்து அரசராக ஆளுவது வரைக்கும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்காங்க. ஒரு மனிதர் எப்படி உமிழ்நீரை வெளியே துப்பணும், எப்படி அந்த மனிதன் அரசனாக இருந்தா என்ன நீதமாக வாழணும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த உம்மத்து தானே நாம. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் தீனுடைய கல்வி உள்ளத்துல வெளிச்சத்தை தரும். அந்த தீனுடைய கல்வியை ப கற்றுக்கொண்டோம்டா இன்ஷா அல்லாஹ் அதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். கற்ற விஷயங்கள் வெளிப்படணும். இன்னைக்கு கல்வின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒளி செய்யறதுக்கு கல்வி தேவை. ஒளி எப்படி செய்யணும், எப்படி மசூது செய்யணும், இது கல்வி தானே, இது பயிற்சி இல்லையே. கல்வி கற்றுக்கொண்டாதான் ஒளி செய்யல என்ன துவாக்கள் ஓதணும், அந்த ஒளி மூலமா நம்ம என்னென்ன பலன் அடையலாம் அப்படிங்கிறதுக்கு அது கல்வி வேணும். தொழுகைக்கு கல்வி வேணும். நம்ம சும்மா குனிஞ்சு நிமிர்றதுனால தொழுகை நிறைவேறாது. அந்த தொழுகைக்குள்ள நம்ம என்னென்ன பாடங்கள் இருக்கு, என்னென்ன பகுத்தறிவுகள் இருக்கு, அந்த தொழுகை நம்மளுக்கு என்னெல்லாம் பெற்றுத்தரும், எல்லாத்துக்கும் மேல உன்னதமான சொர்க்கத்தின் சாவின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே, அது அந்த தொழுகைக்கு நம்ம கல்வி வேணும் இல்லையா? ருக்கு சஜதா அந்த அந்த கல்வி இல்லாம நம்ம தொழுதோம்னா என்ன ஸ்பீடா தொழுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில திருடாதீர்கள்ன்றாங்க. சஹாபாக்கள் தொழுகையில திருடுறதா, அதுனா என்ன யார சொல்லலான்டாங்க, சஜதாவையும் ருக்குவையும் அவசரமா செய்தா அது வந்து தொழுகையில திருடுறதுன்றாங்க. இன்னைக்கு நம்ம தொழுகையெல்லாம் எப்படி இருக்கு? அப்ப கல்வியை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய கல்வியை. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய தீனுடைய கல்வியை இன்ஷா அல்லாஹ் கற்று சிந்தனையை விசாலமாக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்ல அல்ல குறையாதது கல்விதாம்மா. செல்வம் வச்சிருப்பவங்க என்ன செய்வாங்க, பயப்படுவாங்க கொண்டுகிட்டு போறதுக்கு, வெளியில போறதுக்கு. என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, பேக்கில் கொண்டு போனா என்ன செய்வோம், இப்ப இந்த டைரி மட்டும் கிடக்கு, இந்த டைரியை யாரும் எடுக்க மாட்டீங்க. அதே நேரத்துல அது பணம் இருந்தா என்ன செய்வேன், அதை பாதுகாக்கணும்னு நினைப்போம். அப்ப கல்விக்கு பாதுகாப்பு நம்மளுடைய உள்ளம், நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய வார்த்தை வழிபாடு. அப்ப அல்ல அல்ல குறையாத அந்த கல்விய நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்மளுக்கு கொடுத்த அந்த பகுத்தறிவை வச்சு பலன் பெறுறோமா? இத்தனை வயசுக்கு பிறகு இனிமே போய் ஓதி என்ன செய்ய? எத்தனை வயதானாலும் மனிதர்கள் தானே. நம்ம ஒரு விஷயத்தை பத்தி வயசானாலும் வேணான்னு சொல்ல மாட்டோம் செல்வத்தை. ஆனா இத கல்வியை மட்டும் என்ன சொல்றோம், எனக்கு போதும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைங்கள் எல்லாரையும் கோடை வகுப்புக்கும் சரி, பெரியவங்களும் வந்து கலந்து கொண்டீங்க. கிளாஸ்ல வந்து கற்றுக்கொண்டவங்க இதுல எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ் இந்த கோடை வகுப்பை பயன்படுத்தி கொண்டீங்க. சும்மா இருந்தவங்களுக்கும் பொழுது போயிருக்கும், மே மாசம் கழிஞ்சிருக்கும் இல்லையா? டூர் போனவங்களுக்கும் மே மாசம் கழிஞ்சிருக்கும், ரெஸ்ட் எடுத்தவங்களுக்கும் மே மாசம் கழிஞ்சிருக்கும், என்ன மாதிரி பயான் பண்றவங்களுக்கும் மே மாசம் கழிஞ்சிருக்கும். ஆனா கல்வியின் தாக்கம் நம்மகிட்ட வந்துட்டா ஒவ்வொரு கண நேரமும் நம்ம என்ன செய்வோம், அல்லாவின் பொருத்தத்துல யா அல்லாஹ் எனக்கு பலனுள்ள கல்வியை தாண்டி அல்லாஹ் குரான்ல கேட்க சொல்லியிருக்கான். செல்வத்தை பலனுள்ள செல்வத்தை தாண்டி கேட்க சொல்லல, கைரான செல்வம் அவ்வளவுதான். ஆனா பலன் நம்மளுக்கு வேணுமே. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிகமான முறையில கல்விக்கு முன்னேற்றம் கொடுத்தோம்டா ரப்பின் பயம் வரும் நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த அடிப்படையில நம்ம கல்வி இல்லாம ஒரு நோன்பு வைக்க முடியாது, தொழுக முடியாது, ஒளி செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் கல்வி தேவை. கல்வியாளருக்கு உலகம் வணங்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி மாற்று மதத்தினர் உள்ளவங்க சர்வே எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எடுப்பாங்க, இன்னும் எடுக்க போறாங்க. யாராலும் அந்த இடத்துல யாரையும் கொண்டாந்து நிரப்ப முடியல.
உள்ள போயிடுங்க.
காரணம் என்ன? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மி நபின்னு சொல்லப்படுது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன சொல்றான்?
நல்லா உள்ள போ. அல்பியா,
நான் எல்லாம் தர்றேன், உங்களை எத்தியமா இருக்கையில உங்களை நான் ஆதரிக்கலையா?
நல்லா பேசு, உள்ள போ.
எத்தியமா இருக்கையில உங்களை நான் ஆதரிக்கலையா? உங்களுக்கு நான் அத்தனை உங்களை கைவிட்டுருவான். கன்னத்துல கை வைக்காதீங்கம்மா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இப்படி கல்விமான்கள் அல்லாஹ் தஆலா பெரிய இமாம்மார்கள் வழியில வந்த அவங்களுடைய கல்வியின் தொடர்ல வந்த இப்ப உள்ள இமாம்மார்கள், பள்ளியில தொழுக வைக்கிற இமாம்மார்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? முகல்லா வாசியில அனைவரையும் சொர்க்கத்துக்கு கூட்டு போக தகுதி உள்ளவர்களாக மாறுறாங்க. சுபஹானல்லாஹ் சொல்லலாமே. ஏன் எல்லாரும் ரொம்ப டல்லா இருக்கீங்க? ம் என்ன வேற ஏதாவது டாபிக் பேசுவோமா? கல்வினால தூக்கம் வருதா? இல்ல பொதுவாவே பயாண்டாலே என்ன செஞ்சிருவோம்? அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இந்த பயானுக்கு ஒரு ஈர்ப்பு எப்படி கொடுத்துருக்கேன்டா, அமைதியை நம்மளை உட்கார வச்சிருக்கான். ஒருத்தரை பேச வச்சு எல்லாரும் என்ன செஞ்சிருக்கோம்? அமைதியா உட்கார்ந்துருக்கோம். அந்த அமைதியை என்ன செஞ்சிடணும்? நம்ம மார்க்கத்துக்குள்ள கொண்டு வந்துடணும். வேற எங்கேயாவது நம்ம அனுப்பிட்டோம்னு வைங்களேன், சுபஹானல்லாஹ் வெளியே வராது, அல்ஹம்துலில்லாஹ் வெளியே வராது, அல்லாஹ் அக்பர் வெளியே வராது. அப்படி அந்த குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட வார்த்தைகளை சொன்னா தான் எங்களை மாதிரி பேசுறவங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்தது மாதிரி இருக்கும். பூஸ்ட் கேட்கிறேன்னு நினைச்சிடாதீங்க, உங்க புன்னகை தான் எனக்கு பூஸ்ட். அதனால இன்ஷா அல்லாஹ் இமாம்மார்களுடைய வரலாறுகள்ல இருந்த சில தகவல்களை உங்களுக்கு உங்க முன்னால சொல்றதுக்கு நாங்க ஆசைப்படுறது காரணம் என்ன? உங்களை கொண்டு நாங்க எங்க ஈமான புதுப்பிக்கலாம், எங்களை கொண்டு உங்களை நீங்க ஈமான புதுப்பிச்சுக்கிறலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு அல்லாஹ் தஆலாவுடைய பேரருள் எப்படி கிடைச்சுக்கிட்டு இருக்கு? மலக்கு ரெக்கையின் மூலமாக நம்மளுக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்கு. இதை ஒரு கண நேரம் கூட நம்ம தவற விடலாமா? நிச்சயமா தவற விடக்கூடாது. அதனால கவனத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் பயான்ல செலுத்துவோம். அல்ஹம்துலில்லாஹ். நான் இதுக்கு தான் உங்கள்ட்ட அடிக்கடி நான் கேட்பேன். என்ன கேட்பேன்டா, என்னம்மா உங்களுக்கு மாசம் மாசம் பயானுக்கு நாங்க வர்றோம் இல்லையா, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணும், எதை பத்தி உங்களுக்கு வேணும், நீங்களே ஒரு மசூரா பண்ணி இமாம்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா எனக்கு அவங்க சொல்லிடுவாங்க. அந்த டாபிக்கே உங்கள்கிட்ட நாங்க பேசுறதுக்கு ரெடி ஆகுறோம். இப்பவும் நாங்க இந்த இந்த இடத்துல கூட நாங்க அதை பதிய வைக்கிறோம். எங்க இஷ்டத்துக்கு நாங்க டாபிக் எடுத்து பேசுறோம்னு எங்களுக்கு இல்லை. பொதுவாகவே ஒரு பேரு வச்சாதான் அந்த பிள்ளையை கூப்பிடுறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப இன்னைக்கு நம்ம பேசுற பயான் கல்வியின் சிறப்பு, பலனுள்ள கல்வி. எதுக்கு சொல்றோம்னா என்ன, அதுக்கு பேர் வச்சிருக்கோம், அதுக்கு தகுந்தவர்களாக ஆகணும் இல்லையா? இப்போ ஒரு இமாமை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு அரசர் அவங்க. அம்மா பேசாதீங்க பிள்ளைங்களா, பயான நீங்களும் கவனிக்கணும். அங்கே ஒரு பயான் போடக்கூடாது. அங்க பயான் வச்சிருக்கீங்களா? இப்ப பயானை கவனிங்கடா செல்லம். மஹமூ மஹமூது ஹசனவி அப்படின்னு ஒரு அரசர் இருக்காங்க. அவங்களுக்கு மூணு சந்தேகம் வருது. மஹமூது ஹசனவிங்கிறவங்களுக்கு மூணு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம் அப்படின்னா, அவங்களுடைய தந்தை சுகு தகசன்கிற பேரு அவங்க பேரு. இந்த நம்ம தந்தை சுபு தகசனுடைய மகன் தானா நம்ம அப்படின்னு ஒரு சந்தேகம். ஏன் அந்த சந்தேகம் அவங்களுக்குண்டா, வேலையிலையும் சரி, ஏன்னா அவங்க தந்தை வந்து ஒரு குதிரை ஓட்டி, மகன் அரசர், அரசருடைய மகன் தானே அரசர் ஆகணும் முதல்ல. ரெண்டாவது, அவங்க தந்தை ஒரு கலர்லையும் சரி, ஆளுடைய அமைப்புலையும் சரி, அவங்க ஒரு மாதிரியா இருக்கிறவங்க. ஆனா இவங்க மஹமூது ஹசனவிங்கிறவங்க ரொம்ப அழகா ஒரு நீட்டா இருக்கிறவங்க. ரெண்டாவது, அவங்களுடைய தந்தை கல்வியில வந்து கொஞ்சம் குறைவா உள்ளவங்க, மகன் கல்வியில சிறந்தவங்க. அதனால சொன்னாங்க, நம்ம இந்த தந்தை தானே நம்ம தந்தை, இந்த தந்தையுடைய மகனா நம்ம அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்க உள்ளத்துல இருக்கு. முதல் சந்தேகம். ரெண்டாவது ரெண்டாவது சந்தேகம் என்ன வருதுன்னா, மார்க்க கல்வியாளர்களை கல்வியாளர்கள், அதாவது ஆலிம்கள் நபிமார்களின் வாரிசுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆலிம்கள் நபிமார்களின் வாரிசு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மனிதருக்கு வாரிசுன்னு சொல்லிட்டால அவங்களுடைய சொத்து சுகம், அவங்கள்ட்ட இருக்கிற பங்கு எல்லாம் நமக்கு வரும் இல்லையா? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாரிசுண்டா அந்த ஆலிம்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். சுபஹானல்லாஹ். அப்ப அவங்களுடைய அந்த இல்மு நம்மகிட்ட வரணும் இல்லையா? அந்த கல்வியின் தாக்கம் நம்மகிட்ட வரணும் இல்லையா? அப்ப இந்த நம் மனிதராக இருக்கக்கூடிய நம்ம சாதாரண ஆலிமுக்கு ஓதிட்டு இருக்கிறவங்க எப்படி நபிமார்களுடைய வாரிசாக ஆக முடியும் அப்படின்னு ரெண்டாவது சந்தேகம். இது எப்படி சாத்தியமாகும்? மூணாவது சந்தேகம், நம்மளுடைய ஒரு யாருக்காவது நம்ம ஒரு உதவி செய்யறோம், ஒரு சின்ன சின்ன அமல்கள் செய்யறோம், அல்லாஹ் பொருந்திக்கிட்டா சொர்க்கம் கொடுக்குறேன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, நம்ம செய்யற அமலுக்கு இல்லாம சொர்க்கம் கிடைக்கும்? இந்த மூணுக்கும் யாராவது நம்மளுக்கு பதில் சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு இவங்களுக்கு பல பல காலங்களாக உள்ள உள்ளத்துக்குள்ள இந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த சந்தேகம் ஒரு பக்கம் இருக்கும்போது இவர் அரசரா இருந்ததுனால நகர்வலம் போறாங்க. நகர்வலம் போகும்போது ஒரு பையன் நிலவு வெளிச்சத்துல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கல்வியை இப்ப நம்ம இப்ப நம்ம படிக்கிற உலக கல்வியை படிச்சாங்களா மார்க்க கல்வியை படிச்சாங்களான்னு நம்ம கேட்க தெரியல. மார்க்க கல்வியைத்தான் அவங்க அந்த அந்த நிலவு வெளிச்சத்துல எவ்வளவு வெளிச்சம் வரும் அந்த இடத்துல, அந்த வெளிச்சத்தை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதை பார்த்த உடனே என்ன செய்யறாங்க, இல்ல அரசர் இல்லையா அவங்க போய் என்ன செய்யறாங்க, கட்டளை இடுறாங்க, தெருவெல்லாம் விளக்குகளை போட சொல்லி, தெருவுகள்லாம் விளக்கு போட்டுருங்க, எந்த பிள்ளையும் நிலவு வெளிச்சத்துல படிக்க முடியல, அதனால இது வந்து நான் வெளிச்சம் விளக்குகள் போடணும்னு சட்டத்தை கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய இரவு ஒரு கனவு காங்குறாங்க. எப்படிப்பட்ட கனவு தெரியுமா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவு காங்குறாங்க. அந்த கனவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவங்களுக்கு மூணு இது இருக்கு இல்லையா அந்த சந்தேகம். இப்ப அந்த மூணு சந்தேகத்துக்கு அவங்களுக்கு பதில் கிடைக்குது. சுபுகு தகுசனின் மகனே முதல்ல வந்துருச்சா, நான் இந்த தந்தையுடைய மகன் தானே நம்ம அப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? சுபு தகுசனி மகனே மகனே அல்லாஹ் அடுத்து என்ன சொல்றாங்க, அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்தட்டும்.
அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்தட்டும். எதனால? என் வாரிசை நீ கண்ணியப்படுத்தியது போல். சுபஹானல்லாஹ். சொல்றது புரியுற மாதிரி இருக்கா? புரியுற மாதிரி இருக்கா இல்லையா? யாருமே அங்கிட்டலாம் பதிலாம் சொல்லலையே. புரியுற மாதிரி இருக்குல்ல? சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த மூணு கொஸ்டினுக்குமே உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சு. காரணம், இஹ்லாஸான முறையில அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த உதவியை செஞ்சாங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு பிள்ளைக்கு நீ கண்ணியம் என்னுடைய வாரிசு ஆலிமா ஆக போற பையனை நீ கண்ணியப்படுத்துனதுனால சொர்க்கத்தை கொண்டு நல்லா கண்ணியப்படுத்துவான் இன்னாருடைய மகனேன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்ப அந்த கல்வியினுடைய தேடல் எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம கல்வியுடைய தேடலை நம்ம எப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு கண நேரம் சிந்திப்போம். கற்றவர்களை கண்ணியப்படுத்துவது யாருனால, எதுக்கு எதா கிடைக்கு? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, நம்ம பாணியில சொல்ல போனா, கல்யாணத்துக்கு குறைஞ்சது எத்தனை லட்சம் செலவழிக்கிறோம்? யாராவது சொல்லுவோமா? பத்து லட்சம். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஒருத்தர் மட்டும் பத்து லட்சம் சொல்லிட்டீங்க. அதுக்கு மேலேயே அதுக்கு மேலேயே ஆகும். சரி,
சாதாரண கல்யாணம்னா பத்து லட்சம் ஆகும். கொஞ்சம் ஆடம்பரமா பண்ணனா அதுக்கு மேல ஆகும்.
சுப்ஹானல்லாஹ், சாதாரண கல்யாணம் பத்து லட்சம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? எந்த கல்யாணத்தில் குறைவாக செலவாகிறதோ அந்த கல்யாணம் சிறந்த கல்யாணம்ங்கிறாங்க. சரி ஹைர், இப்ப நம்ம அதுக்குள்ள போக வேணாம். இது எதுக்கு நான் கேட்கிறேன்டா, இப்ப சகோதரி சொன்னது மாதிரி சிம்பிளான கல்யாணத்துக்கு பத்து லட்சம் செலவழி செலவழிச்சாச்சு. அந்த பெண்ணையும் மாப்பிள்ளைக்கு நிக்கா ஓதுற ஆலிம் வராம அந்த கல்யாணம் நிறைவேறிடுமா? பதில் சொல்லுங்கப்பா. அப்ப இந்த இடத்துல செல்வத்துக்கு அந்த பத்து லட்சத்துக்கு மதிப்பா, அந்த இடத்துல அந்த கொத்துபா ஓதுற கல்விக்கு மதிப்பா? அப்ப நம்ம பிள்ளைகளுக்கு அந்த மார்க்கத்துடைய மாவுளை எப்படி நம்ம கொடுக்கணும்? ஒரு ஒரு கணம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்டா கல்வியின் மோகம் நம்மளுக்கு எப்படி வரணும் அப்படின்டா, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு நம்ம வாழ்ந்த இறைநேச செல்விகள், அதாவது பெண்கள் எவ்வளவு பேரும் மார்க்கத்துல கல்வியை கற்று, கற்றது மட்டும் இல்லாம மார்க்கத்துடைய டாக்டராக இருந்திருக்காங்க, எத்தனையோ விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம சாதனை எல்லாம் எது எதுல சாதிக்கிறோம்னு நம்மளே பார்த்துக்கிறோம், நம்ம தனித்தனியா சொல்ல முடியாது. அதனால இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளுக்கு ஆர்வம் கொடுப்பது போல நாமளும் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கோடை வகுப்பு, ரெண்டு மாபெரும் விழா அப்படின்னு அந்த பரிசளிப்பு விழா, இதுக்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு கொஞ்சம் அது அதிகமான சகோதரிகள் தாய்மார்கள் வந்திருக்கீங்க பிள்ளைங்க. இதையே மாதம் மாதம் ரெட்டிப்பானா செய்யக்கூடிய இந்த இந்த இதை நடத்தி நடத்தக்கூடிய நிர்வாகங்களுக்கும் அல்லாஹ் தருவான்.
ஏன்னா பெண்களுடைய துவா ஆண்கள் துவாவை விட முந்தி செல்லும். அம்மா நம்ம துவா முதல்ல போகும். ஏன்னு கேட்டா நபிமார்களை எல்லாம் சுமந்தது நாம தானே, பெண் வாரிசு தானே. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஒருத்தர் ஒவ்வொருவர்களும் மனதில் ஆளை பதிய வைப்போம். நம்மளுடைய எண்ணங்களை அல்லாஹ் தஆலா சீராக்கி பிள்ளைகளை ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப உலக கல்விக்கு பிள்ளைகளை அனுப்புறோம். ஏழு மணிக்கெல்லாம் கிளாஸ் அப்படின்னு ஒரு ஸ்கூல்ல கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம அந்த பிள்ளை எத்தனை மணிக்கு எழுப்புவோம்? அஞ்சு மணி ஆறு மணி எழுப்பிடுவோம். மதர்சா ஒரு ஏழு மணிக்கு வச்சிருக்காங்கன்னு வைங்க, எத்தனை மணிக்கு எழுப்புவோம்? அந்த பிள்ளை தூங்கி வலிஞ்சு வரும். அப்ப அந்த பிள்ளைய நம்ம அப்படி மதர்சாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறது தப்பு இல்ல, அனுப்பலாம். எந்திரிக்கிற பிள்ளைக்கு முதல்ல சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி கொடுத்து நம்மளுடைய வேதத்தை அந்த நாவல ஓத வச்சு அந்த பிள்ளைய சலாம் சொல்ல வச்சு ரப்பி சிதினி இல்மாங்கிறத சொல்ல வச்சு எல்லாம் அந்த பிள்ளைக்கு கத்து கொடுத்து அந்த ஸ்கூலுக்கு அனுப்பணும்டா. அந்த பிள்ளையுடைய உள்ளத்துல என்ன என்ன ஆகும்? மார்க்க கல்விங்கிற அந்த அந்த தாக்கம் வரும். இப்ப நம்ம படிக்கிற ஸ்கூல், பிள்ளைங்களை படிக்கிற வைக்கிற ஸ்கூல் பூராம முஸ்லீம் ஸ்கூலா இருக்கு. அங்க போகவும் என்ன நடக்கும்? அவங்க அவங்களுடைய பிரேயரை அவங்க அவங்க நடத்துவாங்க. அதுல நம்ம பிள்ளை போய் அதை நிக்கணும். அதுதான் ஸ்கூல் ரூல்ஸ். அப்படி நிக்கும் போது நம்ம பிள்ளைங்க வீட்லயே சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி கலிமாவை ஓதி எதை நம்மளா ஆயத்து குர்சியை ஓதி அந்த பிள்ளைய நம்ம அனுப்பும் போது அல்லாவும் ரசிச்சிருவான். அந்த பிள்ளைக்கு தேவையுள்ள இல்ம, ஹைரான இல்ம, ஹைரன் ஹசீரா, அல்லாஹு தஆலா சிறந்த பெரிய இல்ம அல்லாஹ் கொடுப்பான் இல்லையா? இந்த பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும். நம்ம பிள்ளைகளை எம்காம் வேற படிக்கிறோமா, பெரிய பெரிய படிப்பு ஐஏஎஸ் படிக்க வைக்கிறோமா, எம்பி எல்லாம் படிக்க வைக்கலாம். ஆனா மார்க்கத்தின் மாவுளியில இருந்து அந்த பிள்ளை ஒரு கண நேரம் கூட தவறிடாம வாழக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு படிச்ச பிள்ளைங்க, காலேஜ்ல படிக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், நின்றுக்கிட்டு சாப்பிடுற கலாச்சாரம் எல்லாத்தையும் வந்துருச்சு. ஏன்னா பஃபே ஐட்டமே வந்துருச்சே. கையேந்தி தானே திரியிறோம். ஒரு கல்யாணத்துக்கு போனா கூட தட்டை எடுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்? எல்லாம் பாதுகாக்கணும்ல. அந்த காலத்துல முன்னோர்கள் என்ன செய்வாங்க? தட்டை எடுத்து சோறு வாங்க விட மாட்டாங்க. அவங்க தட்டுல சோறு போட்டு நம்ம கையில கொடுப்பாங்க. ஆனா இப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம்? தட்டை தூக்கிட்டு தட்டு அவங்கவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருங்க அப்படின்றாங்க. அந்த அதுவும் ஒரு ஸ்டைலான முறையில ஆயிருது. பத்தா குறைக்கும் அங்கேயும் போய் உட்கார்ந்து சாப்பிட இடம் இல்ல, நின்றுனாலும் சாப்பிட்டுருவோம். ஆனா டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், நீங்க தண்ணியை நின்றுகிட்டு குடிக்காதீங்க, நரம்பு தளர்ச்சி வருது அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லிட்டாரு. என்ன செய்வோம்? டாக்டர் சொல்லிட்டாருப்பா உட்காந்து குடி. இது நம்ம ரசூல் சொல்லிட்டாங்க உட்காந்து குடி. இதுக்கு தாமா அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இல்மு நம்ம நினைக்கிற மார்க்க கல்விக்கும் உலக கல்விக்கும் உள்ள வித்தியாசம் என்னண்டா, ரசூல் சொல்லியிருக்காங்க இதை செய்யுங்க.
இது மிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றதை மாத்தி நம்ம என்ன சொல்லணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுக்கு அந்த கல்வி நம்மள்ட்ட இருக்கணுமே, நம்மளுக்கு தெரியணுமே அந்த கல்வி. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனதுல ஆழ பதிய வைப்போம். ஒரு யூதர், ஒரு பெரிய சபை இருக்கு. அந்த சபையில நின்று நான் மூணு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீங்க எல்லாரும் பதில் சொல்லிட்டீங்கண்டா பதில் சொல்லிட்டீங்கண்டா நான் என்ன செய்வோம், நான் வந்து இஸ்லாத்தை நான் தழுவிறேன். எங்கள் எங்களுடைய யூதர்கள் கூட்டத்துல இருக்கிறவங்க நாங்க இஸ்லாத்தை தழுவிடுவோம். அப்படி இல்லைண்டா, நம்ம நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லைண்டா, நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும் அப்படின்னு இஸ்லாமியர்களுக்கு மூணு கொஸ்டின் ஒரு யூதர் பெரியார் வந்து கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படின்டா, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அப்படிப்பட்டவன் எங்க இருக்கான்? அல்லாஹ் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான்டா, அவன் எந்த இடத்துல எந்த பக்கமா இருக்கான், எந்த பக்கம் பார்ப்பான்? ஒரு இடத்துல இருக்கேங்கிறீங்கல்ல, இருந்தானே அவன் வரிசையில இருக்காங்கிறீங்க, அந்த அரிசில அவன் எந்த பக்கம் பார்ப்பான்? ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, அல்லாஹ் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? மூணு கேள்வியும் அந்த யூதர் கேட்கிறாரு, அல்லாஹ்வை முன்னிறுத்தி கேட்கிறாரு. இப்ப அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒன்பது வயது சிறிய பையன், அவங்க எந்திரிச்சு சொல்றாங்க, இதுக்கு எங்க உஸ்தாதுகள்லாம் பதில் சொல்ல தேவையில்லை, நான் உங்களுக்கு பதில் சொல்றேங்கிறாங்க. யூதருக்கு ஆச்சரியம், சின்ன பையன், நம்ம கேட்டது பெரிய கேள்வி, அல்லாஹ்வை பத்தியில கேட்டிருக்கோம், அவருக்கே தெரியுது நம்ம கேட்ட கேள்வி அல்லாஹ்வை பத்தி கேள்வி பெரிய கேள்வின்னு அவருக்கே தெரியுது. இப்ப இதுக்கு இந்த பையன் எப்படி பதில் சொல்ல போறான் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க, தயங்கி போய் அந்த மனிதருக்கு நிக்கிறாங்க. நிக்கிற நேரத்துல இவங்க இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதில் சொல்றாங்க. முதல் கேள்வி என்னதுமா?
அல்லாஹ்
அல்லாஹ் மாஷா அல்லாஹ், ஞாபகத்தோட எல்லாரும் உஷாராதான் இருக்கீங்க.
எப்படிப்பட்டவன்? சாயா
சாயா குடிச்சதுனால அல்லாஹ் இப்ப இப்ப வந்து முதல்லயே அந்த சாயாவை கொடுத்துருக்கலாமே.
வாயமா வந்து அவர்கிட்ட டீ குடிக்க.
சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப மஸ்ஜித் ஆலமியில கொடுக்குற சாயா கூட ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இது சாயாவுக்கே இவ்வளவு புத்துணர்ச்சிண்டா, கல்விக்கு எவ்வளவு வரணும்? நிறைய வரணும்.